டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மற்றுமோர் கதை வழி அறமொழி எனும் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு ஊரிலே ஒரு பணக்காரன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனது பெயர் மருதப்பன். அவன் ஒரு பரம்பரை பணக்காரனாக இருந்தான். அவனிடம் நிறைய செல்வம் இருந்தது. அவனும் மனைவியும் அறுசுவை உணவுகளை தயாரித்து தாங்களே உண்டு வந்தார்கள். அயலவர்க்கோ கிராமத்தவர்க்கோ எதுவுமே வழங்குவதில்லை. அவன் ஒரு கருமியாக கஞ்சனாக வாழ்ந்து வந்தான். இவனது இந்த போக்கு அக்கிராமத்து மக்களுக்கு வெறுப்பை ஊட்டியது. அக்கிராமத்து மக்கள் இவனது இந்த போக்கை மாற்ற வேண்டும் என விரும்பினார்கள். அங்கு வாழ்ந்த ஒரு துடிப்பான இளைஞன் சாந்தன். அப்ப சாந்தனிடம் அவர்கள் சென்று மருதப்பனுடைய இந்த கஞ்சத்தனமான போக்கு பற்றி கலந்துரையாடினார்கள். சாந்தன் இவருடைய இந்த போக்கை தான் மாற்றி காட்டுவதாக அவ்வூர் மக்களுக்கு வாக்களித்தான். அதே போன்று அவன் ஒரு ஒரு சன்னியாசி, ஒரு ஒரு முனிவர் ஒரு முனிவர் போன்று வேடம் தரித்து சாத்தப்பன் வீட்டுக்கு சென்றான். சாத்தப்பன் வீட்டுக்கு செல்லும் போது மக்களையும் தன்னோடு சற்று பின்னால் வருமாறு கூறினான். சாத்தப்பன் வீட்டிற்கு முனிவர் வேடம் தரித்து சென்ற சாந்தன் தனக்கு பின்னால் மக்களையும் அழைத்து கொண்டு அவரது வீட்டு வாசலுக்கு சென்றான். அவனது வீட்டு கதவை தட்ட சாத்தப்பனும் அவனது மனைவியும் வந்து கதவை திறந்தார்கள். முனிவரை கண்டவுடன் வணங்கினார்கள். அவர்கள் மிகுந்த தெய்வ பக்தி மிக்கவர்கள். சாந்தன் என்ன சொன்னான்? நான் கடவுளின் கடவுளின் நிபந்தனையின் பேரில், கடவுள் எனக்கு கூறிய செய்தியின் பேரில் நான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். கடவுள் எனக்கு கூறினார், நான் இமயமலையில் பல வாரங்களாக விரதம் இருந்து உணவு ஊன் உணவு எதுவுமின்றியே இங்கு வந்துள்ளேன். உங்களது வீட்டில் அறுசுவை உணவை உண்ணுமாறு கடவுள் எனக்கு கூறி அனுப்பினார் என கூறினான். இதனை கேட்ட சாத்தப்பனும் மனைவியும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மகிழ்ச்சி அடைந்து முனிவரை வரவேற்று அவரை ஆசனத்தில் அமர்த்தி உணவு தயார்படுத்தலுக்கு ஆயத்தமாகினர். அப்பொழுது சாத்தப்பன் கூறினான், நீங்கள் இங்கு இந்த ஊர் மக்களுக்கும் இந்த உணவை அளித்தால் உங்களோட உங்களிடம் இருக்கின்ற செல்வம் பெருகும் என கூறினான். உங்களோட குறைகளை எனக்கு சொல்லுங்கள் என கூறும்போது அவர்கள் கூறினார்கள், எங்கள் நாங்கள் பரம்பரை பணக்காரர்களாக இருக்கிறோம், ஆனால் எங்களுடைய செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவடைந்து செல்கின்றது. இந்த செல்வம் பெருகுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது சாந்தன் கூறினான், முனிவர் வேடம் தரித்தி முனிவர் வேடம் தரித்திருந்த அந்த இளைஞன் கூறினான், நீங்கள் உணவை சமைத்து ஊரில் உள்ள எல்லாருக்கும் அன்னதானம் செய்ய வேண்டும் என கூறினார். அவர்களும் அவ்வாறே அறுசுவை உணவை தயாரித்து சமையற்காரர்களை கூப்பிட்டார்கள். அறுசுவை உணவை தயாரித்தார்கள். சுவை மிகுந்த சுவை மிகுந்த சிறப்பான உணவை தயாரித்து முனிவருக்கும் அளித்து ஊர் மக்களுக்கும் அளித்தார்கள். ஊர் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக உண்டு கழித்து சென்றார்கள். முனிவரிடம் மீண்டும் திரும்பி வந்த சாத்தப்பனும் மனைவியும் தாங்கள் செய்த செயற்பாடு மகிழ்ச்சியை அளித்ததா, தங்களது செல்வம் பெருகுமா என கேட்டார்கள். அதற்கு முனிவர் வேடம் தரித்திருந்த சாந்தன் கூறினான், நீங்கள் இது மட்டுமல்ல, இந்த பாடச இந்த ஊரில் உள்ள பாடசாலை உடைந்து போ ரெண்டு வகுப்பறைகள் உடைந்து போயுள்ளன, அதனை திருத்த வேண்டும். இவ்வாறாக சில தொண்டுகளை செய்தால் இறைவன் மகிழ்ந்து உங்களுக்கு நிறைய செல்வத்தை தருவான். அதே போன்றே அவர்கள் அந்த பாடசாலையை திருத்தினார்கள். மீண்டும் அடுத்த நாளும் அந்த முனிவர் முனிவர் வேடம் தரித்து சாந்தன் அவர்களிடம் சென்று, அயலூரில் வெள்ளப்பெருக்கு காரணமாக மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுக்கு சென்று உதவுமா உதவினால் இறைவன் உங்களுக்கு நிறைய செல்வத்தை தருவார். அவர்களும் அயலூருக்கு சென்றார்கள். நிறைய உணவுப் பொதிகளை கொடுத்தார்கள், புத்தகங்களை கொடுத்தார்கள், எல்லாவற்றையும் மக்களுக்கு வழங்கினார்கள். அவர்களுக்கு இவ்வாறு தானம் செய்ய செய்ய மக்கள் அதற்கு நன்றி கூறினார்கள். அவர்களது செயலை செயலை பாராட்டினார்கள். மிகுந்த மனமகிழ்வுடன் நிறைவுடன் சாத்தப்பனுக்கும் மனைவிக்கும் மக்கள் நன்றி கூறினார்கள். இந்த செயல் அவர்கள் வாழ்நாளில் சந்தித்ததே இல்லை. எந்த ஒரு மனிதனும் அவர்கள் நன்றி கூற மகிழ்வோடு நன்றி என்று சொன்ன வார்த்தையை மற்றும் உதவி செய்யும் போது அந்த மக்களுடைய முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை இதுவரை காலமும் சாத்தப்பனும் அவரது மனைவியும் பார்த்து கொ பார்த்ததே இல்லை. இதனால் இந்த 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 செயல் அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தது. அவர்களுக்கு இன்னும் இன்னும் கொடை கொடை கொடைகளை செய்ய வேண்டும் என்ற ஊக்கம் வந்தது. முனிவரை சந்தித்தார்கள். முனிவர் வேடமிட்டிருந்த அந்த சாந்தன் என்ற வாலிபனை சந்தித்தார்கள். அவர்களுக்கு தெரியாது, அவர் அவர்கள் அவனை முனிவராகவே எண்ணினார்கள். சொன்னார்கள், எங்களுக்கு செல்வம் எதுவுமே வேண்டாம், ஈகையின் சிறப்பை நாங்கள் அறிந்து கொண்டோம். மற்றவர்களுக்கு கொடுக்கும் போது வரும் மனமகிழ்ச்சி, தர்மம் செய்வதால் வருகின்ற மனமகிழ்ச்சியை நாங்கள் அறிந்து கொண்டோம். இனி நிறைய நாங்கள் எங்களுக்கு செல்வம் தேவையில்லை, எங்களிடம் இருக்கும் செல்வத்தை மற்றவர்களுக்கு தானம் தர்மம் செய்து வாழ்கின்ற வாழ்க்கைதான் மகிழ்ச்சியை தரும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். இனி இனி வரும் காலங்களில் கிராமத்தவர்களுக்கும் அயலவர்களுக்கும் உதவி செய்வதிலேயே எமது காலத்தை கழிப்போம் என மகிழ்வுடன் கூறினார்கள். இது இந்த பதில் ஊர் மக்களுக்கும் சாந்தனுக்கும் மிகுந்த மன மகிழ்ச்சியை தந்தது. தானம் செய்தல், எம்மிடம் இருப்பதை இன்னொருவருக்கு தர்மம் செய்தல் என்பது மிகுந்த ஒரு சிறந்த ஒரு குணமாகும். நன்றி, வணக்கம்.